Subscribe to my channel.
எல்லா புகழும் இறைவனுக்கு. என்னுடைய நிறுவனமானது ஜெயம் டிஜிட்டல் பிரிண்டிங் என்று சுமார் ஒரு 20 வருஷத்துக்கு மேலாக நான் நடத்தி வருகிறேன். இந்த திருநெல்வேலி ஜங்ஷனில் சாலைக்குமரன் கோவிலுக்கு எதிர்புறம் உள்ள உசைன் லாட்ஜ் பில்டிங்கில் காம்ப்ளெக்ஸில் ஒரு 20 வருடமாக நாங்கள் நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ எங்களுடைய வாடிக்கையாளர் வேண்டுகோளுக்கு இணங்க பிரத்யேக ஒரு ஷோரூமாக உங்களுடைய இல்லங்களுக்கு தேவையான கல்யாண பத்திரிகைகள், அப்போ பிறந்தநாள் விழா, சடங்கு பத்திரிகை மற்றும் உங்களுடைய இல்லங்கள் நடைபெறக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிக்கு உண்டான பத்திரிகைகளும் எங்கள்கிட்ட வந்து மாடலாக அனைத்து மாடலும் புதிய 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 மாடலாக புத்தம் புது வடிவில் நாங்கள் நிறைய இறக்கியிருக்கோம் இந்த ஷோரூமில் வந்து. இதை பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கிராண்டாக இருக்கும் இந்த கார்டு வந்து. இதனுடைய இது வந்து பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ போட்டுட்டு இப்படி எடுக்கும்போது பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ அப்படி வந்து ரோலிங்கில் வரும். இந்த மாதிரி டைப்பாக இப்போ இது புதுசாக நாங்கள் இந்த எங்கள் மீரா கார்ட்ஸில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா சடங்கு பத்திரிகைகள், திருமண அழைப்புதல்களை வந்து நிறைய பார்த்தவர்கள் ஹிந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மதத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய படங்களை வச்சு அந்த மாதிரி டைப்பில் நாங்கள் நிறைய கார்டுகளை உற்பத்தி பண்ணி நிறைய செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலும் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய போட்டோக்கள் போட்டு இந்த மாதிரி கிராபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கார்டுகள்லாம் வந்து என்ன நிறைய இதுகள் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய தேவைக்குண்டான டிசைனிங்கில் அவங்களுடைய எண்ணம் போல் அவங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டோக்களை போட்டு எண்ணம் போல் வடிவமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சமூக
அதுனா இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதுமனை புகுவிழா இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கேரி பேக் மாடலில், ஹேண்ட் பேக் மாடலில் இது வந்து இப்போ புதுசாக நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம கடையில் வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர் கார்டுகளில் வந்து மெட்டாலிக் லேமினேஷன் இந்த மாதிரி இதுகளை போட்டு யூவி பிரிண்டிங் இதுகளில் போட்டு இது நல்லா துடிப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நிறைய கார்டுகள் வெரைட்டிஸ்கள் உங்களுடைய இல்லத்துக்கு தேவையான அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் சிறப்பாக பண்ணி தருவோம்.
கவர்
ஆனால் மேலும் எங்களிடம் வந்து தாம்பல பைகள் வந்து நிறைய மாடல்களில் வந்து உங்களுடைய சுப நிகழ்ச்சிக்கு கொடுக்கறதுக்காண்டி தாம்பல பைகள், கடைகளுக்கு நிறுவனங்களுக்கு தேவையான கட்டப்பைகள், கேரி பேக்கு எல்லாமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தமாகவே நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பிரிண்டிங் பிரிண்டிங்.
ரீட்டைலாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய கார்டுகளில் கம்பெனியில் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிரிண்டிங்க்கு வந்து வேறு இடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் பிரிண்டிங்கும் எல்லாமே நாங்களே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். ஜெயம் பிரிண்டிங்னு சொல்லி நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து பிரிண்டிங் வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில பண்ணி தரோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கார்டில் வந்து 7 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்ல இருந்து 7 ரூபாயில வந்து அதிகபட்சமாக விலையாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் வரைக்கும் தான் நாங்கள் வந்து இன்ஷால்லா நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லா மக்களுக்கும் வந்து. இதனுடைய அரிய வாய்ப்பை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை வந்து நான் மீரா கார்ட்ஸ் நிறுவனத்து மூலியமா நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் வந்து இதுக்கு முன்னால் வந்த வாடிக்கையாளர்களும் புதுசாக வரக்கூடிய வாடிக்கையாளர் அனைவரும் வருகை தந்து எங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு தரும்படி இந்த காணொலி மூலியமாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.